ஐயோ என்னங்க இந்த மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க நம்மளோட வினோத்து. பயங்கரமான ஒரு போஸ்ட்டாக இருக்குங்க. பிளாக்கில் போட்டிருக்காரு. எம்என் ப்ரொமோ அப்படின்னு ஒரு ஸ்டோரி போட்டிருக்காருங்க. ரொம்பவே ஒரே பதட்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பயங்கரமான சுச்சுவேஷனில் தானே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் ஏதோ ஒன்று நடக்குதுங்க, கண்டிப்பாக ஆக்சிடெண்ட்டு தான் அப்படிங்கிறது நமக்கு வந்து இதில் கன்ஃபார்மாக தெரிய வருது. இப்போ கொஞ்சம் ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து இந்த போஸ்ட்டை வந்து எடிட்டர் வந்து நமக்காக கொடுத்துருக்குறாரு. ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குங்க. ப்ரொமோ எப்படி வரப்போகுது, எந்த மாதிரி வரப்போகுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி நம் நான் வந்து எடிட்டர்கிட்டருந்து நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டோரியை போட்டிருக்காரு. ரொம்பவே பேசுகிறது கூட ஒரு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. Vikaவுக்கு என்ன ஆக போகுது, எதா ஆக போகுதோ அப்படின்னு சொல்லி தெரியலங்க. முக்கியமாக குழந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கு இல்லையா? அட கடவுளே, கரெக்டு தான். நிவினும் யமுனாவும் அங்கே போயிருக்காங்க. க கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் அப்படிங்கிறது இதிலேருந்து நமக்கு தெரிய வருது. ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக இருக்குது. என்ன பண்ண முடியும்?